Welcome to KMC roofing. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட்டு கரூர் மாவட்டம் ஈஸ்நத்தத்தில் பார்த்தீங்கன்னா அருள்மிகு மாரியம்மன் கோயிலுக்கு கேரளா டைப் Roofing உள்ள ஓடோட மேலே வந்து ஷீட்டோட 25 வருஷம் வாரண்டியோட பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். அதை பற்றி பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். இந்த Roofing சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபோட்டோஸ்க்கான லிங்க் கொடுத்துருக்கோம். அதை டச் பண்ணிங்கன்னா இந்த Roofing சம்மந்தப்பட்ட எல்லா ஃபோட்டோவும் நீங்கள் டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்ல தான் பார்த்து காண்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நேரில் போய் பார்த்துட்டு கொட்டேஷன்ஸ் கொடுத்துட்டு அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக எக்ஸ்பிளைன் பண்ண பின்னாடி இந்த ஒர்க் வந்து கொடுத்தாங்க. ஸோ நாம் அங்கே எந்த விதத்தில் வந்து ஒர்க் பண்ணோம், நம்ம ஆளுங்களோட நடவடிக்கைகள், என்னோட கேரக்டரு எப்படி நம்ம வேலை செஞ்சுருக்கோம், நல்லா ஃபினிஷிங்காக செஞ்சுருக்கோமா, சொன்ன டேட்டில் முடிச்சு கொடுத்துருக்கோமா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையுமே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரிவ்யூவாக அந்த ஊர்க்காரங்களே வந்து கொடுத்துருக்காங்க. அதை பாருங்கள். அதுக்கப்புறம் நான் அந்த Roofing சம்மந்தப்பட்ட டீட்டெயில் உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
இது வந்து ஈசநத்தம் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில் தேவஸ்தானம். இங்கே வந்து நம்ம கோயிலில் வந்து ஒரு ஐப்பசி மாதம் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கு. அதனால் திருப்பணி செய்கிற போது நம்ம கேரளா டைப் சீலிங் Roofing வந்து போடலாம்னு சொல்லி சர்ச் பண்ணப்போ ஃபேஸ்புக்கில் நம்ம செல்லத்துரை அண்ணனோட kmc roofing வந்து பார்த்தாங்க. அவரோட ப்ரொஃபைல் வீடியோலாம் பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி அவரை கான்டாக்ட் பண்ணப்போ நேர்லேயே வந்தாருங்க. வந்துட்டு நம்மளோட கோயிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இந்த மாதிரி டிசைனில் பண்ணால் நல்லா இருக்கும்னு அவரோட ஒரு ஐடியா டிசைன் கொடுத்தாருங்க. அதை வச்சு எல்லாம் பேசி முடிச்சு பண்ணி கொடுத்தாருங்க. ரொம்ப அற்புதமாக பண்ணி கொடுத்துருக்காரு. நல்ல ஒரு குவாலிட்டியான மெட்டீரியலை வச்சு நல்ல பார்வைக்கு வந்து நல்லா சூப்பராக உண்மையிலே கேரளா டைப்பில் இருக்கிற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காருங்க. ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. நான் அடுத்து நாங்கள் மறுபடியும் வெளியில் கூட அவரை வச்சு தான் பண்ண போகிறோம். மறுபடியும் ஒரு செட்டு பண்ணலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்காங்க. நல்லா பண்ணியிருக்காரு. நன்றி, வணக்கம்.
ஸோ கஸ்டமர் ரிவ்யூ வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம அங்கே எந்த விதத்தில் வந்து வேலை செஞ்சோம் அப்படிங்கிறது அவங்க டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. இப்போ நம்ம வந்து ஸ்பெக்கை பார்க்கலாம். முதல்ல இதில் என்ன பண்ணியிருக்கோம், என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம், எவ்வளோ பட்ஜெட்டுன்னு பார்த்துடலாம். இது வந்து 14 லட்ச ரூபா வந்துச்சுங்க டோட்டலாக இதோட பட்ஜெட்டு. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே வந்துச்சு. நாங்கள் எப்படி அளப்போம்னா அந்த ரூஃபிங்கோட டேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டேப்பர் தான் மெஷர்மெண்ட் எடுப்போம். தரை போடுறவங்க, டைல்ஸ் போடுறவங்க தரையை அளந்துக்குவாங்க. Roofing போடுற நாங்கள் வந்து அந்த ஏரோ டைப்பில் ஏறுது பார்த்தீங்களா, ஏற்றி இறக்க வர இந்த இறக்கத்தை தான் நாங்கள் அளந்துக்குவோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 3000 ஸ்கொயர் ஃபீட் மேலே வந்துச்சுங்க. ஒரு 14 லட்ச ரூபா அந்த பட்ஜெட்டில் வந்துருச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா சிவில் ஒர்க்கு, பெயிண்ட் ஒர்க்கு, ஆளுங்க தங்கக்கூடிய வசதி, கரண்ட் வசதி, அதெல்லாம் வந்து நீங்கள் கஸ்டமராக எங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கணும். என்னென்னா சிவில் ஒர்க்குன்னு அப்படின்னா குழி எடுக்கிறது, காங்கிரீட் போடுறது, உடச்சா பிடிச்சா பேக் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள் வந்து சிவில் ஒர்க்கில் சேரும். அது உங்கள் சைடில் நீங்கள் செஞ்சு கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வேலை வந்து உள்ளே ஓடு போட்டு மேலே சீட் போட்டிருக்கோம் இல்லையா, இந்த வேலை வந்து நாம் வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோன்னா ஃபஸ்ட்டு ஸ்ட்ரக்சர் அப்போலோ பைப் எல்லாமே கொண்டுட்டு வந்துடுவோம். உள்ளே போகிற ஓடெல்லாம் கொண்டுட்டு வந்துடுவோம். ஓடை ஓரமாக இறக்கி வச்சுட்டு ஸ்ட்ரக்சர் நல்லா தொடச்சிட்டு, அந்த பைப் நல்லா தொடச்சிட்டு ப்ரைமர் ஒரு கோட்டை அடிச்சுட்டு போஸ்ட் எங்கெங்கே நிறுத்தணுமோ அந்த அந்த இடத்துல நிறுத்துவோம். அப்போ நீங்கள் அந்த இடத்துல குழி எடுத்து காங்கிரீட் போட்டு தரீங்க.
ஸோ அப்போ நிறுத்திட்டு அந்த வெல்டிங் ஒர்க்லாம் முடிச்சுட்டு வந்துடுவோம் நாங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெயிண்டரை கூப்பிட்டு இந்த பைப்புக்கு பெயிண்ட்டும் மேலே போடுற ஓட்டுக்கு ஒன் சைட் பெயிண்ட்டும் பண்ணணும். பண்ணிட்டீங்க அப்படின்னா பார்க்க நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். ஸோ சிவில் ஒர்க்கு பெயிண்ட் ஒர்க் இது ரெண்டு மாதிரி கவர் ஆகுது பாருங்கள். சிவில் ஒர்க்குனா குழி எடுத்து காங்கிரீட் போட்டு தரீங்க, பெயிண்ட் ஒர்க்குனா பைப்புக்கு பெயிண்ட்டு ஓட்டுக்கு பெயிண்ட்டு அடிச்சு கொடுக்குறீங்க. இதை அடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்களை கான்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா மேலே போகிற ஷீட்டு மற்ற டிசைன்ஸ் எல்லாம் கொண்டு வந்து நீட்டாக வந்து வேலை செஞ்சு முடிச்சு கொடுத்துருவோம். ஸோ இப்போ இந்த மாதிரி ரெண்டு ஸ்டெப்பாக வேலை செய்யும் போது தான் அந்த வேலை நல்லா ஃபினிஷிங் வந்து செய்ய முடியுங்க. இல்லைனா வந்து ஃபினிஷிங் நல்லா நீட்டாக இருக்காது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா கரண்ட் எடுத்துக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆளுங்க தங்கறதுக்கான வசதி. ஸோ இது நாலும் வந்து உங்கள் சைட்லேருந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றதெல்லாம் நாங்களே பண்ணிக்குவோம். இதில் பல கைண்ட் ஆஃப் Roofing பண்ணுறாங்க. இது மட்டும் கிடையாது, நிறைய கைண்ட் ஆஃப் Roofing வந்து பண்ணுறோம். இப்போ ஓடு இல்லாமலும் பண்ணலாம், ஓடோட போடலாம், ஃபால் சீலிங் பண்ணலாம், டபுள் ஓடு போடலாம், ஸ்டோன் கோட்டன் எல்லா மாடலும் பண்ணுறோம். ஓகேங்களா? So traditional Kerala type roofing போடணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் kmc roofing வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி மினிமம் 600 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும். நாங்கள் இந்த மாதிரி ஒர்க் வந்து உங்கள் இடத்துக்கே நாங்கள் வந்து அமைச்சு கொடுத்துறோம். ஆனால் மினிமம் 600 இருக்கணும், அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி அப்படின்னு கேட்டால் பட்ஜெட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இது வந்து வித்தியாசமாக போகிறதுக்கு தான் இது வந்து. இது காங்கிரீட்டோட ரேட் அதிகமாக இருக்குது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறீங்க. காங்கிரீட் வேறு டிபார்ட்மெண்ட், இது வேறு டிபார்ட்மெண்ட். அது வந்து வீடு அது சம்மந்தப்பட்டு போகிறோம் அப்படின்னா இது ஃபார்ம் ஹவுஸு, கார் பார்க்கிங்கு அந்த மாதிரி இடத்துல போகிறது, டிஃப்ரெண்ட்டாக போகிறது, வித்தியாசமாக எனக்கு வேணும். சில ஊர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரீட்டே போடக்கூடாதுலாம் ரூல்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஊர்கள்லாம் போகிறதுக்கு இது கரெக்டாக இருக்கும். ஒரே விஷயம் தாங்க, காஸ்ட்டு 10 ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்ல, வேலை நல்லா நீட்டாகவும் குவாலிட்டியாக இருக்கணுங்கிற நினைக்கிற கஸ்டமர் மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.